Hi friends, welcome to Rega s kitchen. இன்றைக்கி நாம் ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக வாயில் வைத்தவுடன் கரையக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது செய்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக செய்யலாம். அதே போல் சுவை பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல நான் ஒரு பேன் எடுத்திருக்கேங்க. அரை கப்பு சோள மாவுங்க. சோள மாவு நம்ம ஆட் பண்ணிப்போம் பேனில். போட்டுக்கிட்டாச்சு. ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து கரெக்டாக இருக்குங்க. அரை கப்பு சோள மாவுக்கு ஒரு டம்ளர் தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்துக்கணும். நல்லா கலந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். நான் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். நல்லா வந்து கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். உடனே கட்டி ஆகிடுங்க. அதனால் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும், அடி பிடிக்காத அளவுக்கு. பாருங்கள், நான் எந்த மாரி கிண்டிக்கிட்டு இருக்கேன்ட்டு. இதே போல் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். இதை பாருங்கள், கிண்டனதும் இந்த மாரி கட்டி ஆகிடும். நம்ம கிண்டிக்கிட்டே இருந்ததும் கட்டி ஆயிடுச்சு பாருங்கள். இது கூட நான் அரை கப்பு சோள மாவு எடுத்தேன் இல்லைங்களா, அது அதனால் முக்கால் கப்பு சர்க்கரைங்க. அந்த சர்க்கரையை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நம்ம நல்லா சோள மாவில் கரைச்சி விட்டுக்கணும். இந்த அளவுக்கு கரைச்சிக்கணுங்க. பாருங்கள், நான் எப்படி நல்லா கரைச்சி விட்டுட்டேன் பார்த்தீங்களா? இதே போல் தான் இருக்கணும். இது கூட கேசரி பவுட்ருங்க, கலர் கொடுக்கறதுக்கு நான் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம நல்லா வந்து கலந்து கொடுக்கணும். இதை பாருங்கள், நான் எல்லாத்தையுமே நல்லா கலந்துட்டேன் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக அருமையான கலரில் அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இதே போல் தான் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். அது கூட ஏலக்காய் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஏலக்காய் தூள் போட்டு நம்ம நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். அடி பிடிக்கக்கூடாது. ஸ்டவ்வு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். இன்னும் கொஞ்சம் திக்காக வரணும். அல்வா பதத்துக்கு திரண்டு வரணும். பாருங்கள், நான் கிண்டிக்கிட்டே இருக்கிறேன் பார்த்தீங்களா? எப்படி திரண்டு வருது பார்த்தீங்களா? அல்வா பதத்துக்கு பேனில் ஒட்டவும் கூடாதுங்க. அதே போல் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஒரு கையளவு முந்திரி பருப்பு போடுறேங்க. முந்திரி பருப்பு போட்டு நம்ம நல்லா கிண்டி விடணும். பாருங்கள், நான் கிண்டிக்கிட்டே இருக்கிறேன் பாருங்கள். அல்வா பதத்துக்கு எப்படி திரண்டு வருது பார்த்தீங்களா? அப்படியே சுருண்டு சுருண்டு இதே போல் தாங்க இருக்கணும். நம்ம எடுக்கும் போதும் பேனில் ஒட்டாது. இங்கே பாருங்கள், சூப்பராக வந்துடுச்சு பார்த்தீங்களா? இப்போ நம்ம ஒரு பிளேட் எடுத்துக்கலாம். பிளேட்டில் கொஞ்சோண்டு நெய் ஊற்றிருக்கேங்க. நெய் ஊற்றி எல்லா பக்கமும் பரவுற மாதிரி நான் தேய்ச்சி விட்டுக்கிட்டேன்.
பாருங்கள், நான் தேய்ச்சி விட்டுட்டேன். இப்போ நம்ம செஞ்சோம் இல்லைங்களா, அந்த ஸ்வீட் எடுத்து நம்ம தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். தட்டில் கொட்டி பீஸ் போடுற மாரி நம்ம எல்லா பக்கமும் பரவுற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். நான் இதே போல் பண்ணி வச்சிட்டேங்க. நல்லா பரவுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி வச்சிட்டேன். இது கூட கொஞ்சோண்டு முந்திரி பருப்புங்க நான் துருவி மேலே ஆட் பண்ணுறேங்க. இந்த மாதிரி போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். அதனால் நான் போடுறேன். எல்லா பக்கமும் எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி போட்டுக்கணும். அவ்வளோதான். இப்போ நம்ம ஆற விட்டுடலாம். ஒரு மணி நேரம் ரெஸ்ட்டில் இருக்கணுங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம பீஸ் போடணும். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ நான் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். நான் மாற்றிட்ட பாருங்கள் பிளேட்டில். இப்போ நம்ம பீஸ் போட்டுடலாம். அப்படிங்க பாருங்கள், சூப்பராக பொறுமையாக நம்ம கட் பண்ணணுங்க. எவ்வளோ சாஃப்டாக வருது பார்த்திங்களா? அவ்வளோதான். நான் கட் பண்ணி ஒரு பிளேட்டில் வச்சுட்டேங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக அருமையாக இருக்குது பார்த்திங்களா கலரு. நல்லா இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க இந்த ஸ்வீட்டு. பாருங்கள், நம்ம கடையில் வாங்கி கொடுக்குறதோட இதே போல் நீங்கள் வீட்டில் உங்கள் பிள்ளைங்களுக்கு இதே போல் நீங்கள் செஞ்சு கொடுங்க. அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.